Hello traders, this is Bhuvaneswaran. நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி நிஃப்டி பற்றி பார்த்துடலாம். ஸோ நான் நிஃப்டியோட ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த லெவல்ஸ், சரிங்களா? ஸோ இதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு மேலே நல்லா க்ளோசிங் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து அப்சைட் மூவுக்கு போகும். ஸோ இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் மார்க்கெட் கீழே இறங்குனுச்சு அப்படின்னா இந்த twenty one thousand one eighty five இந்த ரேஞ்ச் இருக்கு இல்லையா, இது வந்து சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்ரா பண்ணியிருந்தோம். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஸோ இதை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வைக்கிறப்ப கிளியராக புரியும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட் வந்து இதை வந்து first so first time market கீழே வரப்போ இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இந்த twenty two thousand one eighty five வந்து பிரேக் பண்ணி கீழே வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா திரும்ப மார்க்கெட் வந்து மேலே போயிடுச்சு, சரியா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் தான். ஃபஸ்ட்டு ஒரு ஃபால் வந்துச்சு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக சைட்வேஸ் மார்க்கெட் தான். ரெண்டாவது இந்த இடத்துல பாருங்களேன், இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ட்ராப் மாதிரி தான். ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோசிங் வச்சுட்டா மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு, கீழே வந்துட்டு சப்போர்ட் எடுக்கிறதுக்காக மே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிடுச்சு. ஸோ மேலே போனது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கேண்டில் அதே மாதிரி தான் மேலே போயிட்டு திரும்ப கீழே வந்துச்சு, அகெயின் பார்த்தீங்கன்னா மேலே போய் க்ளோசிங் வச்சுது. அப்போது இதுக்கு முன்னாடி இந்த ஸ்விங்கெல்லாம் தாண்டி க்ளோசிங் வைக்கவும் இந்த இடத்துல என்ன ஆயிருக்கும் நிறைய பேருக்கு அப்படின்னா, சரி ரெண்டு கேண்டிலும் அடுத்தடுத்த கேண்டில் ரெண்டு கேண்டில் ரெண்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலும் பார்த்தீங்கன்னா ஹேமர் கேண்டில் மாதிரி, இந்த தெரியுது இல்லையா, ஹேமர் மாதிரி ஒரு பேட்டர்ன் கிரியேட் ஆகுது. மார்க்கெட் என்னதான் கீழே போனாலும் சப்போர்ட்டாக ஃபீல் பண்ணி எல்லாரும் பை பண்ணி மேலே கொண்டு வந்து முடிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ ப்ரைஸ் மூவ் மேலே மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாரும் பார்த்தீங்கன்னா பை தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க வித் ப்ராப்பரான ஸ்டாப் லாஸோட. ஏன்னா ரெண்டு டைமும் இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போணுச்சு இல்லையா, ஸோ அதனால் இந்த கீழெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாப் லாஸை வச்சுட்டு இந்த இடத்துல திரும்ப பை பண்ணியிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் மேலே போனது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக செல் தான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கேண்டில், இந்த ஃபோர்த்து கேண்டில் பாருங்கள், இது இவ்வளோ தூரம் கீழே ஃபால் ஆனதுக்கான ரீசன் வந்து எல்லா ஸ்டாப் லாஸும் பார்த்தீங்கன்னா வரிசையாக ட்ரிகர் ஆயிருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபாலு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த twenty one thousand one eighty five இந்த ரேஞ்சுக்கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போனப்போ திரும்ப இந்த டுவெண்ட்டி இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டியை வந்து இதால் பிரேக் பண்ணி க்ளோசிங் வைக்க முடியல. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக இன்றைக்கி வந்து சைட்வேஸில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டுக்கு வேறு எதுவும் சேஞ்சஸ் கிடையாது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட் கீழே வர ஆரம்பிச்சுது அப்படின்னா இந்த twenty two thousand one hundred இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம நேற்று ட்ரா பண்ண அந்த லெவல்ஸே நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க, வேணா அந்த லெவல்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். இல்லை இன்கேஸ் மார்க்கெட் வந்து மேலே பிரேக் ஆனிச்சு அப்படின்னா இந்த ஹையை வந்து நீங்கள் ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்கலாம். ஏன்னா மார்க்கெட்டை ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இமீடியட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேண்டலோட ஹையும் அதே போல் இந்த டே கேண்டலோட லோ, அதாவது இந்த டேவோட லோ அண்ட் ஹையை வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுவாங்க. அதாவது மார்க்கெட் கீழே வரப்போ இதை வந்து சப்போர்ட்டாக வச்சுக்குவாங்க. அதே போல் மேலே போணுச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சை வந்து ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நம்ம நேற்று நோட் பண்ணோம் இல்லையா, இந்த லெவல்ஸை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ப்ராப்பராக ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புங்கிறது வந்து அதிகமாகவே இருக்குது. இன்கேஸ் கீழே பிரேக் ஆனிச்சு அப்படின்னா twenty two thousand two hundred இந்த ரேஞ்சுக்கிட்ட வரப்போ வந்து சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ இப்போது இதை பேஸ் பண்ணி எப்படி நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் இதை ஒரு ஒரு லெவலை பிரேக் பண்ணி கீழே வருது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் கிட்ட வரப்போ நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணிடணும். ஏன்னா இந்த சப்போர்ட் வந்து பிரேக் ஆகலாம், இல்லை இதுக்கிட்ட சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் மேலே போகலாம். அது எப்படி ஆகும்னு தெரியாது. ஆனால் இது வந்து ஒரு சப்போர்ட்டுன்னு தெரியுதுன்னா இதை வந்து நீங்கள் உங்களோட டார்கெட் லெவலாக வச்சுக்கலாம். இன்கேஸ் அதாவது எப்படின்னா நீங்கள் ஷார்ட் பொசிஷன் பண்ணுறீங்க, டவுன் சைட் டைரக்ஷனுக்கான ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகும்போது கீழே வரும்போது ஒரு ட்ரேடில் என்ட்ரி ஆகிட்டு இதை வந்து உங்களோட டார்கெட் லெவலாக வச்சுக்கிட்டு மார்க்கெட் இதை டச் பண்ண உடனே நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை வந்து பிரேக் பண்ணுமா இல்லை இதுக்கிட்ட சப்போர்ட் எடுக்குமா நமக்கு தெரியாது. ஆனால் இது வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் ரேஞ்சுன்னு தெரியுது. அப்போ நம்ம அந்த இடத்துல என்ன மாதிரி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு இந்த இடத்துல ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணுறது நமக்கு ஓகேவாக இருக்கும். ஏன்னா இன்கேஸ் சப்போர்ட் எடுத்துகிட்டு உடனே மேலே போயிடுச்சு அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட்டோட லெவல் வந்து கம்மியாயிடும், இல்லை நமக்கு லாஸில் போயிடும். அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு டார்கெட் ரேஞ்சுங்கிறது ஒன்று இருக்கிறப்போ அந்த இடத்துக்கிட்ட வந்து நம்ம தாராளமாக ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம எக்ஸாக்டாக ஒன் ஹவர் கேண்டில் வச்சு பார்த்தா நமக்கு கிளியராக தெரிஞ்சுது அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா. இந்த இடத்த பாருங்கள், அன்னைக்கு வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான், இந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ளே twenty one twenty two thousand two ஃபிஃப்டிலேருந்து twenty two thousand one eighty five இந்த ரேஞ்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃபுல்லாக ட்ரேட் ஆகிருக்கு. எங்கேயுமே வந்து பிரேக் ஆகலை, கீழேயும் பிரேக் ஆகலை, அதுக்கப்புறம் மேலேயும் பிரேக் ஆகலை. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கீழே பிரேக் ஆனிச்சு அப்படின்னா ஃபர்தராக twenty two thousand one hundred வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரியா? இதுவே மார்க்கெட்டு மேலே பிரேக் ஆகி நல்ல க்ளோசிங் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக இந்த twenty two thousand three fifty வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் குளோபல் மார்க்கெட்டையும் ஒரு டைம் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது கேப் அப்போ இல்லை கேப் டவுனோ நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் மாறும். ரெண்டாவது, யூஎஸ் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஏன்னா பையர்ஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பை பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு அப்சைடு மூவ்மெண்ட்டுக்கு போக ட்ரை பண்ணும். அதாவது யூஎஸ் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு க்ரீனில் முடிஞ்சுது அப்படின்னா. ஸோ அதனால் நீங்கள் நாளைக்கு மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக், அதாவது ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட் வந்து எந்த மாதிரி முடிஞ்சிருக்கு, ஸோ ஐடி ஸ்டாக்ஸ்லாம் ஏறுமா ஏறாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத செட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வீக்லி சி பேரை வந்து இதில் பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் வீக்லி சி பேரில் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஓப்பன் ஆனிச்சு, நம்மளோட டாப் சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட ஓப்பன் ஆனிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு இந்த சென்ட்ரல் பிவோட் ரேஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்துட்டு இதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, மார்க்கெட் இன்கேஸ் மேலே ஏறுனுச்சு அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கீழே வரப்போ இந்த லெவல் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம twenty two thousand one eighty ஃபைவும் இதுக்கிட்ட ப்ராப்பராக ட்ரா பண்ணியிருந்தோம். ஸோ இதே இடத்துல சென்ட்ரல் பிவோட் ரேஞ்சும் இருக்குது. இன்கேஸ் இதை வந்து நல்லா பிரேக் வச்சு க்ளோசிங் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து டவுன் சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போது ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் பிவோட் ரேஞ்சுக்கு மேலே இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்து டவுன் சைடு போகிறதா இல்லை அப் சைடு போகிறதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்குது. சரியா? அதனால தான் ப்ராப்பராக யாராலையும் ஒரு டைரக்ஷனில் ட்ரேட் பண்ண முடியல. ஆனால் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கேண்டில் கம்பேர் பண்ணுறப்போ, ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் கம்பேர் பண்ணுறப்போ நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போது இந்த கேண்டிலோட ஹை இதெல்லாம் தாண்டி நல்ல க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் சைடு டைரக்ஷன், அதாவது அப் சைடு டைரக்ஷனுக்கு நல்லா மூவ் ஆகும். அது வரைக்கும் மார்க்கெட் மேலே போணுச்சு அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? மார்க்கெட் வந்து மேலே போகுது அப்படின்னு சொல்லிட்டு பை ட்ரெண்ட் வந்துருச்சு அப்படின்னு பை பண்ணாதீங்க. எப்போ உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னா இதை தாண்டி ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோ இதில் ஏதோ ஒரு ஒன் ஹவர் கேண்டில் வந்து இந்த டாப் சென்ட்ரல் பாயிண்ட்டை தாண்டி ஒரு நல்ல க்ளோசிங் வைக்கணும். அதே போல் இந்த ஹை இருக்கு இல்லையா, இதையும் தாண்டி, அதாவது இன்னைக்கு நடந்த அந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டிலோட ஹையையும் தாண்டி ஒரு நல்ல க்ளோசிங் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் இங்கே இவ்வளோ தூரம் ஒரு செல்லிங் ப்ரெஷரை கொண்டு வந்த செல்லரை பீட் பண்ணி பையர் வந்து அக்ரெசிவாக உள்ள இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ தான் நம்மளும் பார்த்தீங்கன்னா பை பண்ண ட்ரை பண்ண முடியும். ஸோ அந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கோங்க. யாரோட டாமினேஷன் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். செல்லர் வந்து டாமினேட் பண்ணுறாங்களா இல்லை பையர் டாமினேட் பண்ணுறாங்களா, யாருக்கான ஸ்ட்ரென்த் வந்து இந்த இடத்துல இருக்குது, செல்லர் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான இருக்காங்களா இல்லை செல்லர் வந்து வீக்காக இருக்காங்களா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களோட பக்கம் வந்து நம்ம நிற்கிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான டெசிஷனாக இருக்கும். ஸோ லெவல்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நாளைக்கு இதே லெவல் தான் நிஃப்டிக்கு, வேறு எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி சொல்கிற மாதிரி நீங்கள் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறப்போ சைட் பை சைடு வந்து பேங்க் நிஃப்டி நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருங்க. பேங்க் நிஃப்டியில் ஏதாவது ஒரு இம்பாக்ட் நடந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நிஃப்டியையும் பாதிக்கும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பேங்க் நிஃப்டியை பார்க்கலாம். இன்றைக்கி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். நம்ம கரெக்டாக சொல்லியிருந்தோம் மார்க்கெட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கிரியேட் ஆயிருக்கு. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு head and shoulders pattern, inverse head and shoulders pattern create ஆயிருக்கு. ஸோ அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு செல்லிங் ப்ரெஷர் தெரிஞ்சுது அப்படின்னா மார்க்கெட் வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா டவுன் சைட் டைரக்ஷனுக்கு வரும் இந்த மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு டவுன் சைட் டைரக்ஷனுக்கான ட்ரேட் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் அப்படிங்கிறத பார்த்துருக்கலாம். நம்ம வந்து இதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் அப்படிங்கிறது எதை கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்த point forty seven thousand six fifty. கீழே இறங்கின மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு டைம் வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பிரேக் ஆகிற மாதிரி பிரேக் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப மேலே போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைட்வேஸ் தான். நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா மார்க்கெட் இதை பிரேக் ஆனதுக்கப்புறம் அட்லீஸ்ட் இந்த range forty seven thousand four seventy இல்லைனா ஃபைவ் ஹண்ட்ரட் இது வரைக்கும் ஆச்சு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இதோட லோ எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா forty seven thousand five thirty six வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப மேலே போயிடுச்சு. அப்போது இதில் மார்க்கெட் இப்போ மேலே போணுச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் எதை கிராஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு, இந்த பெரிய கேண்டில் வந்து ஃபார்மாக இருக்கு இல்லையா, இதோட ஹை பார்த்தீங்க அப்படின்னா forty seven thousand eight thirty. ஓகேவா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக நாளைக்கான மார்க்கெட்டுக்கு இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா மார்க்கெட் இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா பிரேக் ஆயிருக்கு. பிரேக் ஆகி இவ்வளோ பெரிய கேண்டில் இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு. சரியா? ஸோ அப்போது இந்த கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் மார்க்கெட் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போக பார்க்கும். அதாவது இன்றைக்கி நான் இந்த நாளோட ஹையை வந்து டச் பண்ண போகும். இந்த இடத்த கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் கூட வச்சுக்கலாம். மார்க்கெட் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு போகணும் அப்படின்னா forty seven thousand eight thirty இல்லைனா எயிட் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி க்ளோசிங் வச்சா ஃபர்தராக வந்து அப்சைட் டைரக்ஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதே போல் இன்றைக்கி நாளோட அந்த ஹையை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஹையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கலாம் forty seven thousand nine fifty. ஓகேவா? ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிலேருந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கு முன்னாடி forty seven thousand eight eight thirty இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. கிளியரா? ஸோ நமக்கு பேலன்ஸ் இருக்கிற அந்த சப்போர்ட் ரேஞ்ச் என்ன ஆஸ் யூஷுவல் இதுதான் நம்ம வந்து நேத்தி வந்து பிளாட் பண்ணது தான். இந்த ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் ஃபோர் டுவெண்ட்டிலேருந்து ஃபோர் செவன்ட்டி. அதே போல் இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிலேருந்து டூ நைன்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேத்தி ட்ரா பண்ண அந்த லெவல்ஸே நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ராப்பரான அடுத்தடுத்த சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நம்ம நெக்ஸ்ட்டு வீக்லி சிபிஆரை பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வீக்லி சிபிஆரை வச்சு பார்க்குறப்போ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ங்கிறது வந்து சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட இருந்துச்சு. ஆனால் மார்க்கெட் அதை வந்து டச் பண்ணல, கிட்டத்தட்ட அதுக்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துருச்சு இல்லையா? ஸோ இப்போ கீழே வந்து மார்க்கெட் திரும்ப பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து மேலே போக ட்ரை பண்ணுது. ஸோ இந்த இடத்துக்கிட்டே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து பாட்டம் செட்டில் பாயிண்ட்டு. இதை டச் பண்ணிட்டு கூட ஒரு நாளைக்கு மார்க்கெட் வந்து சப்போஸ் கேப் டவுன்லேயே இல்லை ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இதை கிராஸ் பண்ண முடியாமல் தவிக்கும். சரிங்களா? இந்த இடத்த தாண்டி க்ளோசிங் வைக்க முடியாமல் கஷ்டப்படும். இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா திரும்ப பார்த்தீங்கன்னா டவுன் சைட் டைரக்ஷன் நோக்கி தான் வரும். சரிங்களா? ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா தான் திரும்ப கீழே சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் மேலே போக ட்ரை பண்ணும். இல்லை ஃப்ளாட்டாகவோ இல்லை கேப் டவுனில் ஓப்பன் ஆனிச்சுன்னா இந்த ரேஞ்சை முதல்ல தாண்டணும். அதாவது forty seven thousand seven hundred இதெல்லாம் தாண்டி மேலே போனால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்சைடில் வந்து மூவ்மெண்ட் கொடுக்கும். சரிங்களா? ஸோ கிளியராக இந்த லாஜிக் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ப்ரைஸ் ஒன்ஸ் வந்து சிபிஆருக்கு கீழே வந்துருச்சு, நல்லா க்ளோசிங் வச்சு கீழே வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மேலே போகிறதுங்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா ஆல்ரெடி இந்த இடத்துல என்ன இருக்குது, அவங்க சப்போர்ட் எடுத்து நல்லா மேலே போனது இந்த சென்ட்ரல் சிபிஆர் கிட்ட வந்து டச் பண்ணிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் வந்துருச்சு. இந்த இடத்துலலாம் ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கும். அதனால ஒரு ஃபால் வந்துருச்சு. அப்போது திரும்பவும் நல்லா சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் பிரேக் பண்ணி மேலே போகணும். அப்போ தான் ப்ரைஸ் வந்து ஃபர்தராக அப்சைட் டைரக்ஷனுக்கு ஃபுல்லாக திரும்பும். சரிங்களா? அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைடு வேஸ்லையோ இல்லை டவுன் சைடில் தான் வர பார்க்கும். அதனால் கிளியராக இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.